ஏய் துரியோதனா, ஆட அறிவார்த்த பெரிய தந்தை சொல்வேன் போ.
ஏய் பாரு, என்ன
ஆட அறிவார்த்த பெரிய தந்தை சொல்வேன் போ. உன் அம்மா நாள் சூதாடி நகர் பறித்தாய்.
என்ன சொல்ற?
வேற அறிவு வேற
என்ன டேய் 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 குழந்தை, பெரியப்பான்னு கொஞ்சம் மரியாதை வைடா.
அந்த பெரியப்பா பெருந்தன்மை உன்னாண்ட இல்லடா, பிள்ளைகா புத்தியே இருக்குதுடா உனக்கு.
யார் என்னாண்டியா? என்னயா படத்தை?
ஆட அறிவார்த்த பெரிய தந்தை சொல்வேன் போ.
ம்
உன் அம்மானால் சூதாடி நகர் பறித்தாய். நெறியான எந்த தாய் யாரு?
ம் யாரு?
பெரிய தாயார்.
ம்
நெறியான எந்த தாயை மேடை நிறுத்தி துயில் உறிஞ்சி
ஏய் சொல்லு.
என்னுடைய பெரிய தாயாக கூடிய அந்த திரௌபதா தேவியை என்ன செய்தாய்?
ம் என்ன செய்தா?
சிறுத்தாய் என்று தம்பியை பிடித்து கூந்தலை பிடித்து இழுத்து வந்து உன் அஸ்தினாபுரம் மேடையிலே
ஆ ஆ டேய் போடா சும்மா. டேய் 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 என்னடா சொன்ன?
என்னடா என்ன போட சொன்னா?
டேய் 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 காதலா என்னடா கையா என்ன சும்மா துணிங்கிறாமா?
அப்படி சிகையை பிடித்து இழுத்து வந்து ராஜசபையிலே துயில் உறிந்தீர் அல்லவா?
இப்ப உனக்கு கோவம் வந்த பெரிய தாயார இப்படி செஞ்சுன, நான் கீழே விழுந்தனா சிரிச்சாரு அப்புறம் தெரியல உனக்கு. டேய் டேய் இப்ப டேய் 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 என்னடா போட்டு போட்டு அடிக்கிறான்.
ஏன்டா கண்ணாட்டி, ஏன்டா வீழ்ந்த கண்ணாட்டி, ஏன்டா வீழ்ந்த, ஏன்டா வீழ்ந்த? விழுந்தா சிரிச்சாங்க, இது என்ன தப்பு?
டேய் ஒரு கண்ணு தெரியாம கீழே விட்டா என்ன பண்ணும்? தூக்கி ஒண்ணுமா இல்லையா?
டேய் டேய் காரி முடிஞ்சவனே, டேய் காரி முடிஞ்சவனே, உங்க அப்பனுக்கு தான் கண்ணு தெரியாது, உனக்கு கூட கண் தெரியாது.
அதை போல நினைக்கணும். அதான் டேய் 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 யாரும் வாத்தினா போச்சுப்பா என்ன கூட.
அப்படி துயில் உழுந்து பன்னிரெண்டு வனவாசம் ஓராண்டு அஞ்சாவது மாசம் கழித்து வந்தால் நாடு கொடுப்பதாக சொன்னாய் அல்லவா?
ம் ஆமா.
அப்படி கழித்து மீண்டு வந்து உன் இடத்துல யாரு என்ன கேட்டது?
ம் ம் என்ன கேட்டாங்க? என்ன கேட்டாங்க சொல்ற?
நாடு கேட்டாங்களே, யாரு?
ஆமா. யாரு?
அந்த அறிவார்த்த தேவர் தேவரிடம் அங்க குளிர்ந்து உன்னிடம் வந்து வாசு தேவர் மைந்த யாரு?
ம்
பகவான் நாடு கேட்டாரு.
ம் யாரு அந்த கண்ணை இடையும் கேட்டேன்னு சொல்றியா? ஐயோ ஐயோ ஐயோ, கால் மாலையே அடியா.
பகவான் வந்து நாடு கேட்டாரு, கொடுத்தியா?
ஏய் நாயா அநியாயமாகுது. கொடுக்கல.
அத்த பாகத்தை கேட்கவும் காலிங்கன் வந்து தீர்த்தமாடிய நிற்கவும்.
அந்த அத்த பாகத்தை கேட்கவோ காலிங்க வந்து தீர்த்தமாடி எடுக்கவோ. இங்க வாடா.
என்ன?
அந்த பகவானுக்கு காளிங்கன்னு ஒரு பேரு. யாரு? காளிங்க சொல்லக்கூடிய ஒரு ராட்சசன் ஒரு மடுவில் இருந்தான். அந்த மடுவில் ஆடு மாடு வந்து தண்ணி குடிக்கும், ஜலமல்லம்.
ம் ம் ம்
ஜலம் உண்ணும் நேரத்திலே அந்த ஆடு மாடுகளுடைய பாதத்தை கவ்வி அதை புசிப்பது காளிங்க ஒரு ராட்சசன்.
ம் ம் அவன் ஒரு அரக்கன்.
அரக்க.
சரி.
அந்த ஆடு மாடுகள் ஆதி மூலம் என்று கூக்குரடும் நேரத்திலே பகவான் சென்று அந்த காளிங்கனை மடித்து, அதனால காளிங்கனை மடித்தவர் வந்து ஒரு பட்ட பேர் எங்க மாமாவுக்கு.
ம் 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 காளிங்க தேவர்.
யாரு? ஆ, அந்த அர்த்த ராஜத்தை கேட்கவோ காளிங்கன் வந்து
ம் ஆ ஆ ஆ.
பகவான் வந்து நாடு கேட்டாரு. அப்ப கொடுத்தியா?
ஏன் கொடுக்கணும்?
யாருக்கு கொடுக்கணும்?
யார் கொடுக்கணும்டா?
எங்க அப்பன் சொத்து, எங்க அப்பன் சொத்துடா.
கொடுக்க முடியாது. டேய் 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 டேய். ஐயோ ஐயோ, அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
அப்ப இவன் என்ன கேட்டான்? நாடு கொடுக்க மாட்டேன், யுத்தத்துக்கு வர்றதாக கை தட்டினியா?
இப்போ நானா நானா டேய் நானா கை டேய் தட்டுன்னு யாரா சொல்லிட்டு போலாம்.
ஆ கை சரி, கை தட்டிய ஏன் என்ன கூப்பிட வந்த?
ஏன்னா உன்னால எனக்கு ஜெயம் வந்தாலும் நான் வந்துக்கிறேன்.
அந்த கர்த்தான நாடு கேட்க கர தொண்டு தூணு தொட்டி
என்னது?
கர்த்தன் உன் கை மேல என் கையை போட மாட்டேன்னு சொன்னியா?
ஆ அடே, இது எப்படி தெரியும் உனக்கு?
இங்க வாடா, உன் கை எது?
டேய் இப்ப ஏன் கையடா?
பகவான் கையில உன் கையை போட மாட்டேன் அப்படின்னு சொன்னியா?
ஏய் ஆமாடா.
என்ன இருக்குது உன் கையில?
இதோ பாரு தனராகடா. ஐயோ ஐயோ, ஏண்டா என் சாதாரண காரமாடா டேய்.
வாங்கி தோன்ற காரம் மோசக்கார காரண்டா பாவி.
சரி டேய், நான் தான் சொல்ல போறேனே தெரியல, இப்படி சொல்லி காட்டுடா.
கண்ணா, உன் கரம் மீது என் கரம் போட மாட்டேன்.
ஆ
வேண்டுமானால் அமரும் சிம்மாசனத்திலே நான் சாரு ஸ்தம்பம் இருக்குது, அந்த ஸ்தம்பத்துங்க உன் கையை விடு.
ம் ம் ம்
கரத்திற்கு வாலாயுத தட்டுறன்னு சொன்னியா இல்லையா?
ஆமா என்ன சரி, எப்படியோ ஒன்று தெரிஞ்சு வைக்க யாராலே தெரியல.
எனக்கு தெரியாதா? அட கர்த்தான தூணு கேட்க கர தொண்டு தூணு தட்டி
இல்லை ஏய் இப்போ சண்டை கை தட்டுறது உண்மைதானா? நான் உட்கார சிம்மாசனத்திலே கலத்து விடுன்னு சொன்னேன். அதெல்லாம் முடிஞ்சு போன கதை.
இந்த பற்பூர்ண பிள்ளைகிடம் பரிதாபமாக பற்பூர்ண பிள்ளைகிட்ட பரிதாபமாக கேட்டு
என்ன சொல்ற?
பகவான் இடத்த நாடு கொடுக்குமான கை தட்டினேன்.
ம்
இந்த பற்குணம் பிள்ளை இடத்துல யுத்தத்திற்கு ஜெயம் பெறணும்னு என்னை நேடி வந்த.
இப்போ ம் நாடி வந்து நானே வரலப்பா, நானே வரலையே.
ஆடா பாதகம் ஆகுது, சாதகம் ஆகுது, பாதகம் ஆகுது, சாதகம் ஆகுது, ஜாதகம் பொறுத்து வந்து ஆகுமா, ஜாதகம் பொறுத்து வந்து ஆகுமா, சாதகம் ஆகுது.
அடிக்காதடா, டேய் அடிக்காதடா பெரிய போடா. ஏய்
பாதகம் செய்யறது நீ, ஆனா ஜாதகம் பார்த்து வந்துக்கிற உனக்கு புத்திக்கிறடா.
இப்ப டேய் சரி டேய் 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 சாக போறேன் என்ன கேட்டாலும் எனக்கு நான் வாழ போறேன் நான்.
போடா வக்காலா.
ஏய் இதெல்லாம் நான் யார் சொல்லி வந்தேன் தெரியுமா முதல்ல உனக்கு?
ம்
பத்திர எனக்கு இல்லை, பகிர பெரிய தொல்லை. பத்திர எனக்கு இல்லை, பத்திர பெரிய தொல்லை. எந்த விதி தள்ளாக எனக்கு இல்லை, பத்திர பெரிய தொல்லை. ஏய் இந்த உன்னை தேடி வந்துக்கிறேனா நானா வரலப்பா குழந்தை.
என்னப்பா
ஏய் நானா வரல, பெரியவங்களாங்கிறாங்க பார். குரு பெரியோர் குரு பெரியோர் சொல்ல வார்த்தை கேட்டு உன்னாண்ட நான் வந்துக்கிறேன்டா குழந்தை.
என்ன துரியோதனா, என்ன நம்பி நீ வாருக, என்ன நம்பி உண்டு, என்ன நம்பி நீ வாருக, என்ன நம்பி நீயே வருக, என்ன நய நீயே உண்டு, என்ன நம்பி நீ வாருக, என்ன நியாய நீதி உண்டு, அன்னையான பாஞ்சாலிகை அம்பல பாதித்த கண்டு, அன்னையான பாஞ்சாலிகை அம்பல பாடித்த கண்டு.
என்ன சொல்ற?
துரியோதனா, என்னை நம்பி வந்தன்றிய என்ன நியாயம் இது?
ஏன்?
எங்க நாட்டை கைப்பற்றி ஆள் ஆசைப்படுற, என்னை கொன்று பலி கூட ஆசைப்படுற, எங்க பெரிய தாயாரை அவமானப்படுத்தின, என் தாயாரை படுத்துறேன்னா உன் மனைவி யாரு?
ம் ஆ
அது எனக்கு பெரிய தாயார் தானே, உன் மனைவி அவமானப்படுத்தினா.
ஆமா, என் மனைவி மீது யாருன்னா கை வைக்க முடியுமா? ஏய் எது
அன்று பகையது இன்று இல்லையோ, அன்று பகையது இல்லையோ,
எது? ஏய்
கன்று எந்தனை கருதி வந்தாயோ, கன்று எந்தனை கருதி வந்தாய், கன்று எந்தனை, கன்று எந்தனை. அன்னைக்கு அவரோட செய்திய அந்த பகை எனக்கு இல்லையா உலகத்துல கூறுவாங்க.
என்னண்ணா
இங்க பாரு,
என்ன மகாராஜா?
பசு பகை, கன்று உறவு, அது என்ன பழக்கம்?
பசு பகை, கன்று உறவு. என்னங்க?
நாலு பேர் அண்ணன் இருப்பாங்க, பங்கு மகள் சண்டை வந்துடும்.
ஏ ஏ வந்துடும்.
குழந்தை அதுக்கு என்ன தெரியும்?
ஏ
அதுக்குதான் தெரியும், குழந்தைக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
தாய் தகப்பன்
ஆமா,
ஏ
பெரியப்பா வீட்டுக்கு போகாது, சித்தப்பா வீட்டுக்கு போகாது, மாமா வீட்டுக்கு போகாது அப்படின்னு சொல்லுவாங்க.
பெரியப்பா வீட்டுக்கு போவாத, சித்தப்பா வீட்டுக்கு போவாத, ஆமா பகையா இருக்குது அங்க போவாதப்பா சொல்லுவாங்க.
என்னதான் சொன்னாலும் அந்த குழந்தை போகதான் செய்யும்.
ஆமா, போகாத இருக்காதுங்க.
ஆ
பாசமானதுகளுக்கும் போவோங்க. நம்ம மாமா வீடு, நம்ம பெரியப்பா வீடு, நம்ம சித்தப்பா வீடு, நம்ம போனா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை போவோம்.
இருக்கும். ஆ ஆ ஆ ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம என்னதான் சண்டை சத்து இருந்தாலும் அதை மறந்துடுவாங்க.
ஆ ஆமா, ஆ ஆ ஆமா, ஆ ஆமா, பிள்ளை தானே கருதி எங்க எங்க கூப்பிடுறாரு பாருங்க.
நம்ம குழந்தையாச்சேன்னு மன்னிப்பது ஒரு மனித தன்மை. அதை போல் நான் ஒரு குழந்தை தானே இவனுக்கு, நானும் ஒரு பிள்ளை தானே, என்னை பலி கொடுக்கலாமா? அதான் பசு பகை கன்று உறவான்.
பகை உறவு.
அப்ப உறவாட வந்துட்டாடா கம்மியாட்டு.
கருதி வர உன்னை உன்னை வந்து கருதியா நீ வருவன்னு நம்பிக்கையோடு நான் வந்துக்கிறேன்.
என்ன என்னையா என்ன நம்பி நீ வாரிங்க, என்ன நீதி உண்டு?
ஆமா. ஏய் ஏய் உன்னை ஏன் கத்துற பெரியவங்களா சொல்லிக்கிறாங்க.
ஆ
உனக்கு துரியோதனா போய் பக்கமா அரவானோட பேசி லகுவாயிட்டாங்க.
ஆ ஆமா, ஆ சொல்லிக்கிறாங்க.
ஏன்னா கோபக்காரன் அவனே சொல்லிக்கிறாங்க. ஆனா நீ ஒரு சொல்லு சொன்னா
ஆ
என்ன என்ன பண்ண போற?
உன்னை
பலி எத்தனை பலி கொடுத்த இந்த நாள் உலகை உந்தன் மன சம்மதமோ?
ஆமா பலி கொடுக்க போறேன்.
ஏம்பா என்ன பலி கொடுத்து இந்த நாட்டால உன் மன சம்மதமா?
ஆ. ஆமா. மனம் தாங்குமா? சந்தோஷமா இருக்குமா?
வருங்காலம் பிள்ளைகள் கையில் என்ன சொத்துக்குதோ, நாலு பிள்ளை இருந்தா பங்கிட்டு குத்துட்டு, எப்பா எனக்கு ஒரு ஒரு சாப்பாடு போடுங்கடா, நீ எதனா பண்ணுங்கடா அப்படின்னு ஒதுக்குறது தான் பெரியவங்களுடைய பழக்கம்.
ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆ. போடுங்க. ஆ. ஆமா. ஆமாங்க.
ஆனால் என்ன பலி கொடுத்து இந்த நாட்டாளன்றானே, இவன் மனசு தங்கமா?
ஆ. ஆமா. எப்பேற்பட்ட மனசு பாருங்க.
ஏ குழந்தை, நீ சொல்றிய இப்போ
ஏய்.
ஏய், ஆட வீட்டுக்கு ஏனோ வாழ்க்கை பேசுவாய்.
கொல்லுவேன் ஏன்னா.